பொதுவாக கணவன் மனைவிக்குள்ள சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது சகஜம்தான். அதில் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகாதப்ப சில எதிர்பாராத நிகழ்வு நடக்கிறது வாடிக்கை தான். அப்படி ஒன்று தான் நடந்திருக்கு. அதை பற்றின வீடியோவை இதில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருக்கும் இடையில ஒரு பொசசிவ்னஸ், இரண்டு பேரில் யார் லவ் அதிகமாக ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னு. அந்த டைம் தன் மனைவி தன்னை எவ்வளோ லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கணவர் ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுக்கிறாரு. அது என்னன்னா, ஒரு bypass ரோட்டில் அதிகம் van கார் கிராஸ் ஆகிறப்போ நடுவில் போய் நின்றுட்டு தன் மனைவி என்னதான் பண்ணுறான்னு செக் பண்ணவும் எவ்வளோ லவ் பண்ணுறான்னு செக் பண்ணவும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த முடிவை எடுக்கிறாரு. இதை பார்த்த தன் மனைவி ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தன் கணவரை அந்த செயலில் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவர் என்னதான் பண்ணுறாருன்னு பார்க்கறக்காக ஓரமாக நின்று பார்க்குறாங்க. அப்போ அந்த ரோட்டில் ஸ்பீடாக வந்த van ஒன்று தன் கணவனை அடித்து தூக்கி வீசிட்டு போயிடுது. இதில் அவர் முதுகெலும்பு உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. இந்த சம்பவம் அங்கே இருக்க ஒரு cctv கேமராவில் record ஆயிருக்கு. இந்த video பார்க்குறவங்கள பயத்தில் உறைய வச்சிருக்கு. அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.